வழிபாட்டு தலங்களில் கடவுளை தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அன்பான இதயங்களில், மனித நேயமிக்க இதயங்களில் தான் கடவுள் வாழ்கிறார் அப்படின்ட்டு ஐயா சேமலையப்பன் வந்து உணர்த்திட்டு போயிருக்காரு. யார் இந்த சேமலையப்பன் பார்த்தீங்க அப்படின்னா, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பகுதி சத்யா நகரை சேர்ந்தவர் வந்து இவருக்கு சொந்த ஊர். இவர் வந்து ஒரு வாகன ஓட்டுநராக இருக்கார். அதாவது பள்ளி குளம் திரு அதே திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள வெள்ளாங்குழி அப்படிங்கிற ஒரு ஊர் கிராமத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தில் வந்து இவர் வாகனம் ஓட்டுநராக பணிபுரிஞ்சிட்டு வந்துட்டு இருக்காரு. தினந்தோறும் குழந்தைகளை வந்து ஸ்கூலில் கொண்டு விடுறது, ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு விடுறதுன்ற பணியை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அதே சமயத்தில் ஒரு நாள் வந்து அவருக்கு வந்து சாயங்கால நேரத்தில் வந்து குழந்தைகளை வந்து வீட்டுக்கு கொண்டு விட வண்டியில் போயிட்டு இருக்கும்போது அவருக்கு திடீர்னு ஒரு நெஞ்சு வலி வந்து நெஞ்சு வலி வந்திருக்கு. இவருக்கு வயது வந்து ஒரு நாற்பத்தொம்பது வயது ஆகுது. நெஞ்சு வலியை உணர்ந்த அவர் பள்ளி குழந்தைகளை வந்து எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு மனித நேயத்துடன் தன் உயிர் பிரியக்கூடிய நேரத்தில் கூட அந்த குழந்தைகளை வந்து பத்திரமாக வண்டியை ஒரு ஓரமாக நிப்பாட்டி விட்டு அந்த கன நேரத்தில் வந்து அவர் உயிர் வந்து பிரிந்திருக்கு. அந்த உயிர் போகக்கூடிய நிலையில் கூட பிறர் உயிரை காப்பாற்றி விட்டு போக வேண்டும் என்பதை உணர்த்திவிட்டு சென்ற ஐயா சேமலையப்பன் அவர்களை வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியவில்லை. ஒரு மனித நேயத்திற்கு மிகச்சிறந்த உதாரணமாக வாழ்ந்துவிட்டு ஐயா சென்று சென்றுள்ளார். மனித நேயம் என்பது பிறர் உயிரை காப்பாற்ற போராடும் ஒரு உயிர், அந்த உயிர் தாங்க மனித நேயம். அதுக்கு ஒரு சிறந்த உதாரணமாக ஐயா சேமலையப்பன் இருந்ததை வந்து மிகப்பெரிய லெவலில் பாராட்டியாகணும். இதன் காரணமாக இவரின் தியாக உணர்வை பாராட்டி அரசு வந்து தமிழக அரசு வந்து இவருக்கு ஒரு ஐந்து லட்சம் நிதி உதவியும் கொடுத்துருக்கு. மனித நேயத்திற்கு ஒரு சிறந்த உதாரணமாக இருந்த ஐயா சேமலையப்பன் அவர்களை வணங்குகிறோம்.